வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம வந்துட்டு ராகு கேது அச்சுக்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இதுல ராகு அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருடைய அடையாளங்களை உருவாக்குவதில் மிக முக்கியமான இடத்துல இருப்பதுதான் நம்ம தனியா இதுல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆறாம் பாவக ஆட்சி. ராகு ஆறுல இருந்து கேது பன்னிரெண்டுல இருந்தா இந்த மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுதான். ஸோ இதை நீங்க உங்களோட ஜாதகத்திலையும் வச்சு நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இப்ப நம்ம ராகு ஆறுல இருந்தா என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த ராகு ஆறுல இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு டெக் ஒரு திறமையை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இவங்ககிட்ட போய் ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னு தீர்வு கேட்கறதுனா தைரியமா கேட்கணும். இவங்களுடைய தீர்வுகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேம்போக்கா இருக்காது. அதனுடைய சூழ்நிலைகளை ரொம்ப ஆராய்ஞ்சு நாலு பக்கம் சிந்திச்சு உலகளவ நார்மலா இருக்கக்கூடிய சவால்களையும் செயல்முறை சார்ந்த தீர்வுகளையும் ஈஸியா கண்டுபிடிச்சு ஒரு தீர்வை கொடுப்பாங்க. இவங்களுடைய நவீன தொழில்நுட்ப கருவிகள்.